தமிழக அரசியல் களத்தில் யாரும் எதிர்பாராத கேள்வியை நேற்று செய்தியாளர் சந்திப்பில் Annamalai எழுப்பினார். குறிப்பாக vijay thrisha சந்தித்துக் கொண்ட பிரைவேட் புகைப்படங்கள் எப்படி வெளிவந்தது, அதனை எடுத்த நபர் யார் என கேள்வி எழுப்பியிருந்தார். அத்துடன் இது குறித்து விசாரணை நடத்த கடிதம் எழுத இருப்பதாகவும் Annamalai குறிப்பிட்டார். மேலோட்டமாக இந்த விஷயத்தை பார்த்தால் இது அரசியல் நிகழ்வாக தோன்றலாம். ஆனால் ஒருவரின் தனிப்பட்ட விஷயங்கள் பொதுவெளியில் நடந்திருந்தாலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு இடத்தில் நடந்திருந்தாலோ கடந்து போயிருக்கலாம். உச்சபட்ச பாதுகாப்பு கொண்ட ஒரு விமான நிலையத்தில் வந்தவர்கள் புகைப்படம் எளிதாக எடுக்கப்பட்டு அது ஆளும் கட்சியான திமுக அஜெண்டாவிற்கு பயன்பட்டு இருப்பது தெரிய வந்திருக்கிறது. அரசியல் ரீதியாக vijay பாஜகவை கொள்கை எதிரி என அறிவித்தார். Annamalai நினைத்திருந்தால் இந்த விஷயத்தை எளிதில் கடந்து சென்றிருக்கலாம். அரசியலில் நேர் எதிராக இருந்தாலும் தவறான ஒரு முன்னுதாரணம் நடக்கும்போது அதனை Annamalai நடுநிலையாக நின்று சுட்டிக்காட்டிய விதமும், இன்னும் சொல்ல போனால் தனிப்பட்ட புகைப்படங்கள் வெளியே வந்தது எப்படி என vijay தரப்பு கூட வாய் திறக்காத நிலையில் Annamalai இந்த கேள்வியை எழுப்பியது இதுதான் Annamalai யின் குணம். என்னதான் எதிர் திசையில் இருந்தாலும் Annamalai நிகழ்த்திய இந்த நிகழ்வு தமிழக அரசியலில் புதுமையாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு புறம் என்றால் இந்த விஷயம் குறித்து Annamalai சம்பந்தப்பட்ட முக்கிய தலைவர்களிடம் பேசியிருக்கிறாராம். நடிகர் என்ற முறையில் vijay பலமுறை வெளிநாடு சென்றிருக்கிறார், தனி விமானத்தில் பயணித்திருக்கிறார். அப்போது வெளிவராத புகைப்படங்கள் இப்போது மட்டும் வெளிவர காரணம் என்ன என்பதை வெளி உலகிற்கு Annamalai கொண்டு வந்திருப்பதாகவும் இந்த விஷயம் குறித்து இனி வரும் நாட்களில் பல்வேறு தகவல்கள் வெளிவரும் எனவும் கூறப்படுவதால் ஒரு குறிப்பிட்ட கூட்டம் கவலையில் இருக்கிறதா. தொடர்ச்சியாக vijay thrisha குறித்து அடுத்தடுத்த வீடியோவை வெளியிட நினைத்த கூட்டம் இப்போது அடக்கி வாசிக்க தொடங்கி இருக்கிறதா.
போன வாரம் vijay அவர்கள் கோவால ஒரு கல்யாணத்துக்கு போறாங்க. அவர் விமான நிலையத்துல கேட் நம்பர் சிக்ஸ்ல சோதனை கூடத்துல தன்னை உட்படுத்தி கொண்டு ஒரு தனியார் விமானத்துல போறாங்க. அவருடைய பிரைவேட் போட்டோ எப்படி வெளியே வந்துச்சுங்க? பிரைவேட் போட்டோ எப்படி வெளியே வந்துச்சு? vijay அவர்கள் யாரு கூட வேணாலும் போலாம், அவருடைய தனிப்பட்ட விருப்பம். vijay அவர்கள் கூட யாரு வேணாலும் விமானத்துல போலாம், அவருடைய தனிப்பட்ட விருப்பம். யார் அந்த போட்டோ எடுத்து வெளியிட்டார்? அதனால்தான் நாங்கள் நம்முடைய சிந்தியா அவர்களுக்கு, விமான போக்குவரத்து அமைச்சர் அவருக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கடிதம் எழுதியிருக்கின்றோம், எழுத இருக்கின்றோம். யார் அந்த போட்டோவை எடுத்தாங்க? இதே போறவங்க வர்றவங்க போட்டோ எடுக்கிறதா ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் வேலையா? ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ்ல போட்டோ எடுத்து திமுக ஐடி விங்கு கொடுக்கறதா அவங்க வேலையா? ஆனா ஒரு மனிதருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே தலையிடுவதற்கு யாரும் உரிமை இல்லை. அவங்க பேசுறது BJP க்கு எதிராக பேசினா கூட நான் இந்த கட்சியினுடைய மாநில தலைவராக சொல்லுகின்றேன், இதுதான் நீங்க வந்து காட்டக்கூடிய அரசியல் நாகரிகம், இதுதான் திமுக வந்து மக்களை மதிக்கக்கூடிய விதம்.
யார் வேணாலும் எங்க வேணாலும் போவாங்க, தனியா அவங்க போறாங்க, கல்யாணத்துக்கு போறாங்க, அதையும் போட்டோ எடுத்து நீங்க லீக் பண்ணுவீங்க, ரிலீஸ் பண்ணுவீங்க, பேசஞ்சர் மேனிஃபெஸ்ட் எடுப்பீங்க. அதனால்தான் விமானத்துறை போக்குவரத்து அமைச்சரத்துக்கு எழுதுறோம், சிசிடிவி எக்ஸாமின் பண்ணுங்க, யாரு போட்டோ எடுத்தாங்கன்னு புடிங்க, அவங்க செல்போன்ல இருந்து யாருக்கு அனுப்பிச்சாங்கன்னு எடுத்து எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளுங்க. இது முதல் விஷயம். இரண்டாவது உங்களுடைய கேள்வி அண்ணா, இன்னைக்கு நடிகர் vijay அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்கள், அவருக்கு தெரியும், அவர் உட்கார்ந்து அரசியலை பார்க்கணும், உன்னிப்பா பார்க்கணும். இத்தனை நாளா கொஞ்சம் சினிமால பிஸியா இருந்தாங்க, அதனால பத்தாண்டு காலம் மோடி ஐயாவுடைய ஆட்சியை சரியா கவனிச்சாங்களான்னு தெரியல. இப்ப அரசியலுக்கு வந்திருக்காங்க, அதனால அவர்கள் கவனிக்கணும். பத்தாண்டு காலமாக அம்பேத்கர் ஐயா சொன்னபடி அரசியல் செய்து நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வது யார்? அவங்க பின் பாயிண்ட் பண்ணட்டும். இந்த இடத்துல BJP அம்பேத்கர் ஐயா கொள்கைக்கு விரோதமா போச்சு சொல்லட்டும், பாயிண்ட் சொல்லணும், பாயிண்ட் சொல்லணும். பத்தாண்டு காலம் BJP யினுடைய ஆட்சி, மோடி ஐயா ஆட்சி, பதினோரு ஆண்டு காலம், பதிமூன்று ஆண்டு காலம் குஜராத்ல மோடி ஐயாவுடைய ஆட்சி. ஒரு இடத்துல அம்பேத்கர் ஐயாவுக்கு எதிராக நாங்கள் நடந்து கொண்டோம் அப்படின்னு ஒரு கட்சி வாய்க்கிலேயே உதயநிதி ட்வீட் போடுறார். அந்த ட்வீட்ல ஒரு லைன் போடலாமே, இது அம்பேத்கர் ஐயாவுக்கு எதிரானது. அம்பேத்கர் ஐயா கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டத்துல ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கு. அதைத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுக்கு பிறகு திரும்ப கொண்டு வர்றோம். இது எப்படி அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கும்? ஏன்னா அம்பேத்கர் ஐயா கொண்டு வந்த சட்டம் தானே. ஐம்பத்தொன்னு ஐம்பத்தி ரெண்டு ஒரே நாடு ஒரே தேர்தல்னா, ஐம்பத்தேழு ஒரே நாடு ஒரே தேர்தல், அறுபத்தி ரெண்டு ஒரே நாடு ஒரே தேர்தல், அறுபத்தேழு ஒரே நாடு ஒரே தேர்தல். எப்படி அம்பேத்கர் ஐயாவுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி செயல்படும்? அதனால சில படித்த அரசியல்வாதிகள் கேட்டா அஞ்சு முறை எம்பி ஏழு முறை எம்பின்னு பாராளுமன்றத்தில் பேசுறாங்க. உங்களுக்கு நான் கேட்க விரும்புறேன், அப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்தால் அது அம்பேத்கர் ஐயாவுக்கு எதிராக எப்படி சொல்லுவீங்க? அம்பேத்கர் ஐயா சொன்னது தானே செய்யறோம். அதனால் எல்லோருக்கும், நடிகர் vijay அவர்கள் உட்பட எல்லோருக்கும் நான் சொல்லிக் கொள்வது, எங்களிடம் குறை இருந்தால் சுட்டி காட்டுங்கள், பாயிண்டா பேசணும். இது தப்பு பண்ணீங்க, இந்த பில்லுல தப்பு பண்ணீங்க, இந்த சட்டத்துல தப்பு பண்ணீங்க, நான் உங்ககிட்ட பாயிண்டா பேசுறேன். அப்படி யாராவது சொன்னால் நாங்கள் நான் தவறு செய்தாலும் கூட திருத்திக் கொள்கின்றோம். நான் காலையிலேயே சொன்னேன் அம்பேத்கர் ஐயா என் கடவுள்னு. அதனால தயவு செய்து அரசியல் கட்சிகள் பொத்தம் பொதுவா பேசி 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 இப்படியே வண்டி ஓட்டுறதை விட எங்க தவறு நடந்திருக்குன்னு சொல்லுங்க, அப்புறம் பேசுவோம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.